kovai போத்தனூரைச் சேர்ந்த சன்சர் நிஷா தம்பதியினர் அப்பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் பீட்சாவிற்காக காத்திருந்த போது அருகில் உள்ள டீ கடையில் கேக் மற்றும் மா குளிர்பானம் வாங்கினர். குளிர்பானத்தை திறந்து குடிக்கும்போது அது கெட்டுப்போய் இருப்பதை உணர்ந்தனர். கடையில் பணிபுரிந்த நபரிடம் இதுகுறித்து கேட்டபோது அவர் குளிர்பானம் கெட்டுப்போகவில்லை என்றும் அதன் காலாவதி தேதி இன்னும் 6 மாதங்கள் இருப்பதாகவும் அது சமீபத்தில் வாங்கப்பட்டது என்றும் கூறினார். ஆனால் அருகில் இருந்தவர்களிடம் குடித்து பார்க்க சொன்னபோது அது கெட்டுப்போய் இருப்பதை உறுதிப்படுத்தினர். இந்த சம்பவத்தை தங்கள் செல்போனில் பதிவு செய்த தம்பதியினர் அதனை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளனர். இந்த வீடியோ தற்போது பரவலாக பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது.
அது டேட் இருக்குன்னு சொன்னீங்களா? டேட் அது கெட்டிருக்குல்ல, அது சரி, இது டேட் இருக்குல்ல.
அண்ணா செக் பண்ணுங்கண்ணா, ஏன்னா தெரியாதவங்க வந்தா என்ன பண்ணுவாங்க?
ஒரே நிமிஷம் நிஷா, டேட் இருக்குல்ல நிஷா, இந்த டேட்டு போடு.
அது ஓகேங்க.
கெட்டிருக்கா இல்லையா நீங்க சொல்லுங்க. இது எப்படி இருக்கு? கெட்டிருக்கா இல்லைங்களா? டேட்டு ஓகே, கெட்டிருக்கா இல்லையா?
நாங்க கேக்குறோம், அவர் இல்லைங்கிறாரு.
சரி, இந்த பிரிண்ட் வந்து போட்டு எப்படி நீங்க கெடாம இந்த பிரிண்ட் போடுவாங்க? கெட்டு போட ஜூஸ் எப்படி நீங்க விற்கலாம்?
இங்க கொஞ்சம் இது ஸ்மெல் பண்ணி பாருங்க.
இங்க வாங்க, இது ஸ்மெல் பண்ணுங்க.
அந்த மூடியே ஸ்மெல் பண்ணுங்க.
நீங்க டேட் ஓகே, டேட் ஓகேனா ப்ராடக்ட் எப்படி கெட்டு போகும்?